உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பலன் எப்படி இருக்கும்? யார் இந்த கடக ராசிக்காரர்? அளவில்லாத ஞாபக சக்தியை உடைய அருமையான பெருமையான நிர்வாக திறமையை கொண்ட, அன்னையின் மீது அதிக மதிப்பை கொண்ட கடக ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும்? முதலிலே இதிலே இருக்கின்ற ஒன்பது பாதங்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை அடங்கியதுதான் கடகராசி. முதலிலே பிப்ரவரி மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது இந்த கடக ராசியை பொறுத்த மாட்டில் என்பதை முதலிலே நாம் பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்திலே கேது, ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே செவ்வாய் சுக்கிரன், கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகர ராசியிலே சூரியன் புதன், அஷ்டம ஸ்தானத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார், அது கும்பம். பாக்கிய ஸ்தானமான மீனத்திலே ராகு, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு என இவ்விதமாக கிரக நிலையை கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே இருக்கிறது. இதை தழுவி கிரக மாற்றங்களை நாம் பார்க்கலாம். நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து, அதாவது தனுசில் இருந்து கலஸ்தர ஸ்தானத்திற்கு மாறுகிறார், அதாவது மகரத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து அஷ்டம ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்துக்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் கலஸ்தர ஸ்தானத்தில் இருந்து, அதாவது மகரத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். இவ்விதமாக கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் இந்த காலகட்டத்திலே நிகழ்கிறது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே பலாபலன்கள் என்ன? தீர்க்கமான எண்ணமுடைய கடக ராசி அன்பர்களே, இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். புத்தி சாதுரியத்தால் எதையும் செய்து முடிக்க முடியும். அனுபவ பூர்வமான அறிவு திறன் கை கொடுக்கும். பண வரத்து தாமதப்படும். மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். கடக ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த அன்பர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த பிப்ரவரி மாதத்திலே எப்படி இருக்கும்? சில முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிடும். பண வரத்து தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. அடுத்தவரின் உதவி கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டியது இருக்கும். செயல் திறன் அதிகரிக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் குடும்பத்திலே திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கும். மிகவும் கவனமாக கையாண்டால் அது தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகள் உங்கள் ஆலோசனையை கேட்காமல் தன்னிச்சையாக முடிவு எடுக்கலாம். உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. பெண்கள் அனுபவ பூர்வமான அறிவை கொண்டு எதையும் சாதிப்பீர்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். கடக ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த கடக ராசிக்கு சொந்தமான இந்த பிப்ரவரி மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு தொழில் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணிகள் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். புத்தி சாதுரியத்தால் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கடக ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு அரசியல் துறையினர் குறிப்பாக நிதானமாக பேசுவது நன்மை தரும். பண வரத்து திருப்தி தரும். எதிர்பார்த்த தகவல் வரும்.
மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கையிலே நல்ல திருப்பம் ஏற்படும். சூரியன் சஞ்சாரம் பயணங்களின் மூலமாக லாபம் கிடைக்கும். மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும். காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே நல்ல நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். தேவையான உதவிகள் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக புனர்பூசம் நான்காவது பாதத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் தொழில் வியாபாரம் சிறிது மந்த நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். போட்டிகளை பற்றி கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும் பொழுது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்ப உறுப்பினரிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும் பொழுது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களுடைய வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கவனம் தேவை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நீண்ட தூர தகவல்கள் நல்லபடியாக இருக்கும். எதிலும் நிதானம் தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பண வரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே செய்ய வேண்டிய தெய்வ பரிகாரங்கள் என்னென்ன? முதலிலே மாரியம்மனை வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும், காரிய வெற்றி உண்டாகும், மன மகிழ்ச்சி கூடும். அபிராமி அந்தாதியை அற்புதமாக தினசரி நீங்கள் பாராயணம் செய்து வந்தால் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே சந்திராஷ்டம தினங்கள் என்னவென்றால் பதினொன்னு பன்னிரண்டு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் நான்கு ஐந்து ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு ஒன்று ஆகும். அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, மஞ்சள், ரோஜா கலர் ஆகும். இப்படியாக அனைத்து விஷயங்களும் குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்திலே கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எப்படியெல்லாம் பலன்கள் இருக்கும் என்று விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்கள் கேட்டு பலனடையலாம். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன்கள், பிப்ரவரி மாத பலன்கள் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலன்கள் பதிவிடப்படுகிறது. அதை கேட்டு அனைத்து விதமான நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்று உண்மையாக சொல்லி எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.